அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம 2024 வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு update வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அந்த அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கங்க. அது என்ன update அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 10th social science புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 224 வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகமான காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர் அப்படிங்கிறத. ஆனால் இப்போ 2024 சோசியல் சயின்ஸ் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா update பண்ணியிருக்கிறாங்க. அந்த அப்டேட்குள்ள பேஜை நான் இங்கே எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல், வேலூர், நீலகிரி, தருமபுரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு update வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி ஆகணும். இமேஜை வந்து பார்த்தீங்கன்னா நான் கிராப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறேன். இதை எப்படி படிக்கணும்னு சொல்லிடுறேன். 2022 இதேமாதிரி ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தது. 10th பழைய புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, தருமபுரி, கோயம்புத்தூர், ஈரோடு, வேலூர், நீலகிரி, திண்டுக்கல் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ புது புக்கில் update எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல், வேலூர், நீலகிரி, தருமபுரி அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. சரி, நீங்கள் ஒரு டவுட் கேட்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பரப்பளவுமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணுமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஓகேவா? இந்த தமிழ்நாட்டினுடைய அதிகமான காடுகளோட பரப்பளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வைஸில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, ரெண்டாவது கோயம்புத்தூர், மூணாவது திண்டுக்கல், நாலாவது வேலூர், அஞ்சாவது நீலகிரி, ஆறாவது தருமபுரி அப்படின்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். பழைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரோடையே காட்டுறேன். 2022 group 4 வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள், மாவட்டங்கள் அவை கொண்டுள்ளது காடுகள் அளவை கொண்டு இறங்க வரிசை ஆர்டர் வைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? அப்படி படிக்கணுங்கிறதையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். எப்படி இருக்குது பாருங்கள், ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல், வேலூர், நீலகிரி, தருமபுரி. இது ஆர்டர் வைஸில் நீங்கள் படித்தா மட்டும் போதும், பரப்பளவை படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஈ, கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா கோ. அப்போ ஈகோ பிடிச்சவன் கல் எடுத்து அடிக்கிறான். என்ன கல்? திண்டுக்கல். அப்போ ஈகோ பிடிச்சவன் கல் எடுத்து அடிக்கிறான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேல் எடுக்கிறான். ஓகேவா? வேல் எடுக்கிறான். அவன் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிரி அப்படிங்கிற ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா வேல் எடுத்து தரும அடி அப்படி கொடுக்குறான் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ஷார்ட்கட்டில் ஞாபகம் வச்சுங்க. இப்போ வரப்போகிற group 2லேயோ இல்லை group 4லேயோ இந்த கொஸ்டின்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதை நல்லா படிச்சிங்க. உங்கள் புக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா update பண்ணி எழுதிங்க. Thank you.